Hi hello friends, welcome to Village Tips channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வெள்ளரிக்காய் தாங்க எடுத்திருக்கிறோம். இந்த வெள்ளரிக்காயினுடைய மருத்துவ குணங்கள் நிறைய பேர்த்துக்கு தெரியல. இது சும்மா ஒரு டேஸ்ட்டுக்காக சாப்பிட்றது தான் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்க. ஆனால் வெள்ளரிக்காயில் இருக்கக்கூடிய சத்துக்கள் வேறு எந்த ஒரு காய்கறிலுமே இல்லை. அவ்வளவு நன்மைகள் இருக்குது. இதை நம்ம ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி இதை நீங்கள் ஜூஸாக சாப்பிட்டாலும் சரி, நீங்கள் அப்படியே சாப்பிட்டாலும் சரி, டெய்லியும் ஒரு வெள்ளரிக்காய் சாப்பிடுங்க அல்லது 2 வெள்ளரிக்காய் கம்பல்சரி சாப்பிடணும். இப்படி சாப்பிட்றதுனால ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அற்புதமான நன்மை. அது என்னன்னு சொல்லி தொடர்ந்து பார்க்கலாம். அதே மாதிரி இந்த மாதிரி மருத்துவ குறிப்புகள் உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதாவது இந்த வெள்ளரிக்காயை நம்ம சாப்பிட சாப்பிட நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய சூடு எல்லாமே தணிஞ்சிடுங்க. ஏன்னா 96% இதில் நீர்ச்சத்து அதிகமாக இருக்குது. நம்ம காலை வெறும் வயிற்றுல இதை சாப்பிட்றதுனால நம்மளுடைய குடலுக்கு தேவையான நீர்ச்சத்தை தரக்கூடியது. காலையில் ஒரே ஒரு வெள்ளரிக்காய் சாப்பிட்டிங்கன்னா உடல் அன்னைக்கு முழுவதுமே நல்ல சுறுசுறுப்போடு இருப்பீங்க. ஏன்னா அந்தளவுக்கு உடலை உற்சாகமாக வச்சுருக்கும். ரத்த சோகை பிரச்சனையும் முழுமையாக சரியாக்கும். சர்க்கரை வியாதியை கூட குணப்படுத்துதுன்னா பார்த்துக்காங்களேன். அந்த அளவுக்கு மருத்துவ குணங்கள் வெள்ளரிக்காயில் அதிகம். நான் பார்த்தீங்கன்னா ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி மட்டும்தான் காட்டுறேன். இதை நீங்கள் மிக்சியில் போட்டு கொஞ்சமாக பெப்பர் தூள் உப்பு சேர்த்து ஜூஸாக அரைச்சி சாப்பிட்டாலும் சரி, அல்லது நீங்கள் அப்படியே பெப்பர் தூளும் உப்பும் சேர்த்து நீங்கள் அப்படியே சாப்பிட்டாலும் சரி, ஏதோ ஒரு வகையில் சாப்பிட்ருங்க. ஒரு 2 காய் டெய்லியும் சாப்பிட்ருங்க. ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா தாம்பத்தியத்திற்கு பஞ்சமே இருக்காதுங்க. ரொம்ப நேரம் எடுத்துக்கும் வந்து வெளியேற. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு 10 நாளைக்கு சாப்பிட்டு பாருங்கள். டெய்லி 2 வெள்ளரிக்காய் அளவுக்கு ஒரே ஒரு 10 நாளையிலேயே தாம்பத்தியத்தில் அதிக நேரம் செயல்படுவதை நீங்கள் கண்டிப்பாக உணர்வீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஆண்களுக்கு நல்லது.